அதாவது இப்போ நம்ம பேசுறத ஆரம்பித்தோம்னா நீங்கள்லாம் வெந்துட்டுருப்பீங்க. அப்படியே எல்லாம் ஃபேன் ஓடாததுனால எல்லாம் வேர்வை விட்டுக்கிட்டு ஒரு மாதிரியாக இருக்கும்போது எப்படா இவன் முடிப்பான், இன்னும் யார் எப்போ முடிப்பான்ற ஒரு எண்ணம் தான் உங்களுக்கு எல்லாருக்கும் தோணும்.
ப்ளூ லைன்
ஏன்னு கேட்டிங்கன்னா அது போல் ஒரு சூழ்நிலை இப்போ ஏற்பட்டிருக்கு.
அதே
நான் அதிகமாக பேசலாம்னு நினச்சா கூட பேசக்கூடாது.
போதும் போதும்
ஏன்னு கேட்டால் பேச ஆரம்பித்தா என்ன சொல்லுவீங்க, இந்த ஆளுக்கு வேறு வேலை இல்லையா, வீட்லேயே உட்காந்துருக்கலாமா, என்னத்துக்கு வந்து உயிர் வாங்குறாரு அப்படின்னு சொல்லலாம், நினைக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த அளவுக்கு சந்தர்ப்ப சூழ்நிலை தான் நமக்கு ஒத்துழைச்சாதான் நம்ம பேச முடியும். சந்தர்ப்ப சூழ்நிலை சரியில்லைன்னா பேச முடியாது. அதான் அருவாழி கேட்டார், எவ்வளோ நேரம் பேசுகிறீங்க அப்படின்னு.
அப்படியே விட்டுருங்க, அப்படியே
சரி, நான் பேச ஆரம்பித்தா எனக்கே தெரியாது எப்போ முடிப்பேன்னு தெரியாது. சில சமயங்களில் பேச ஆரம்பித்தா உடனே கூட தெரியாது.
இன்னும் கொஞ்சம் கம்மி.
அதனால் வந்து எவ்வளோ நேரம் எனக்கே தெரியாது, நான் எவ்வளோ நேரம் பேசுகிறேன் அப்படின்னு சொன்னேன். பட் அப்போ தான் மைக் ஆஃப் ஆகிடுது. ஸோ ஏன்டா நீ இப்படி ஆசைப்படுற, அதிக நேரம் பேசாத, நீ கொஞ்ச நேரம் பேசினா போதும், மற்றவங்க விஷயம் தெரிஞ்சவங்க பேசட்டும் அப்படின்ற மாதிரி தான் ஒரு மைக்கு கரண்ட்டே ஆஃப் ஆகிடுது.
ஆஃப் பண்ணிட்டுமா?
இப்போ எல்லோரும் என்னன்னு கேட்டிங்கன்னா இவரை பற்றி சொல்லலாம். அது எல்லாமே இங்கே இருக்கிறவங்க பூராவும் எனக்கு சொந்தம்தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாருமே சொந்தம்தான். இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாங்கள் வந்து ஒரு 2 ஆண்டுக்கு முன்பாக ஒரு வருஷ பிறப்புக்கு கோயில் மட்டும் வந்துட்டு இப்படி பார்த்துட்டு போயிட்டேன். பட் மீட்டிங்கில் கலந்துக்கிறதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட கொரோனா பீரியடுக்கு அப்புறம் முன்ன எல்லா மீட்டிங்லேயும் கலந்துருக்கேன். வந்து தத்துவ பயிற்சி மீட்டிங்கெலாம் கூட தலைமை தாங்கி பேசியிருக்கேன். ஸோ அப்படி இருக்கும்போது எனக்கு என்னென்னா இருக்கிற முகம் கிட்டத்தட்ட 100க்கு 99 பேர் எனக்கு எல்லாம் அறிமுகமானவர் தான். எல்லார் முகத்தையும் நான் வந்தவுடனே பார்த்துட்டேன். எல்லாம் அதுக்கு முன்ன எல்லாம் மீட்டிங் வந்தவன் தான். ஸோ உங்களெல்லாம் பார்த்தா ஒரு மகிழ்ச்சி ஏற்படும், இந்த மனதுக்கு வந்து ஒரு உத்வேகம் ஏற்படும், ஒரு சந்தோஷம் ஏற்படும். அது ஏற்பட்டாலும் உடம்புல இருக்கிற பாதி வியாதியெல்லாம் போயிடும் அப்படின்னு நான் சொல்லலை, டாக்டரே சொல்லியிருக்காரு. நீங்கள் வீட்டில் உட்காந்துருக்காதீங்க, வயசாகிடுச்சுன்னு சொல்லிட்டு சும்மா வீட்டிலே இருக்காதீங்க, வெளியே கிடையாது, சென்னைக்குள்ளே தான், வெளியூருக்கு போக வேண்டாம்,
அந்த மைக் ஆன்ல இருக்கு.
சென்னைக்குள்ளேயே நீங்கள் ஏதாவது இருந்தால் போயிட்டு வாங்க அப்படின்னாரு. என்ன காரணம் தான் கேட்டால், நான் இங்கே வந்ததற்கே உங்களை அனைவரையும் பார்ப்பதற்காக தான்.
அந்த மைக் ஆன்ல இருக்கு. அந்த மைக் ஆன்ல இருக்கு.
ஜீவ சிந்தாமணி பற்றி சொல்ல வேண்டும் என்றால் எனக்கு அவ்வளோவா தெரியாது, விஷயம் தெரியும், சொல்வதற்கு வேண்டிய திறமை கிடையாது. ஜீவ சிந்தாமணி கதை போக்கெல்லாம் தெரியும், அதற்குண்டான திறமையெல்லாம் நமது டாக்டர் ஜீவன் போன்ற அவர்களுக்குத்தான் திறமை உண்டு, அருவாழி போன்றவர்களுக்குத்தான் பேச முடியும்.
அது நான் பேச வரல, உங்களெல்லாம் பார்க்கணும், பார்த்தா மனசுக்கு ஒரு சந்தோஷம் ஏற்படுன்றதுக்காக தான் நான் முக்கியமாக அவர் கேட்ட உடனே தேவேந்திர தாஸ் கூப்பிட்ட உடனே நீங்கள் வரலன்னாரு. சரி அவசியம் வரேன் சார், நீங்கள் அதிகம் கூட பேச வேண்டியனாலும் பரவாயில்ல, வந்துட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு ஒரு 4 வார்த்தை சொல்லிட்டு போயிடுங்க அப்படின்னாரு. பட் என்னுடைய சுபாவம் 4 வார்த்தைலாம் பேச முடியாது, 40 நிமிஷம் பேசுவோம், 50 நிமிஷம் கூட பேசுவேன், பேசினே இருப்பேன். ஒரு தடவை வந்தாசி மீட்டிங் அப்போ தான் 2 வருஷத்துக்கு முன்னே இவர் கூப்பிட்டாரு, ஜீவபந்து ஸ்ரீபால் படத்தை திறக்கணும், நீங்கள் உங்கள் பேர் போட்டாச்சு, நீங்கள் அவசியம் வரணும் அப்படின்ட்டார். நான் சொன்னேன், இல்லைங்க அப்போ தான் எனக்கு இடுப்பு வலி கால் வலியெல்லாம் இருக்குது, என்னால் வர முடியாது, நிச்சயமாக வர முடியாது, என் பேரை போடாதீங்க, பத்திரிக்கை போடாதீங்கன்னு சொன்னேன். நான் போட்டு தான் தீருவேன், நீங்கள் வந்து தான் தீரணும், நீங்கள் பேசாவிட்டாலும் பரவாயில்ல, படத்தை திறப்பு வச்சுட்டு நீங்கள் வந்துருங்க அப்படின்னு சொன்னார் அருளாளி அவர்கள். சரின்னு சொல்லிட்டு இங்கேருந்து வந்தவாசியெல்லாம் போயிட்டுக்கிட்டு இந்த அந்த இதிலே போனோம், போயிட்டு பார்த்துக்கிட்டு பேச ஆரம்பித்து கிட்டத்தட்ட 45 நிமிஷம் பேசுகிறேன். அது நின்றுக்கிட்டே பேசுகிறேன், உட்கார பேசுனாங்க, நின்றுக்கிட்டே தான் பேசுகிறேன் நான் வந்தவாசி. அந்த அளவுக்கு ஜீவபந்து ஸ்ரீபாலை பற்றி தான் நான் அதிகம் பேசுனது. அப்போ சொல்லும்போது என்ன சொன்னேன், இதே வார்த்தை தான் சொன்னேன். இங்கே இருக்கிறவங்க எல்லாம் வந்தவாசி, அது சுற்று பக்கம் கிராமத்தில் இருக்கிறவங்க எல்லா முகம் எனக்கு தெரிஞ்ச முகம்தான். உங்களெல்லாம் பார்த்த உடனே எனக்கு இருக்கிற இந்த முட்டு வலியும் போயிடுது, கால் வலியும் போயிடுது, எனக்கு எல்லாம் ஃப்ரீ ஆகிட்டேன் நான். இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். அதனால தான் உங்களை பார்க்கறதுக்கு தான் நான் சென்னையிலிருந்தே வந்தவாசிக்கு வந்தேன் அப்படின்னு அப்போ ஆரம்பித்தேன். அதே அளவு தான் இன்றைக்கி வந்திருக்கிறேன். ஸோ இந்த உங்களெல்லாம் பார்ப்பதற்காக ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்த அறங்காளர் அவர்களுக்கும் மற்றும் உள்ள கொளத்தூர் பெருமக்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒவ்வொருத்தராக சொல்லிக்கிட்டே இருக்கலாம், ஏன்னா சொல்லி நேரம் இல்லை, டைம் இல்லை. இப்போ என்னன்னா கிட்டத்தட்ட ஒரு 45-50 ஆண்டுகளுக்கு முன்பாக அயனாவரத்தில் முதல் முதல்ல ஜீவசிந்தாமணி பற்றி, ஜீவசிந்தாமணி இல்லை, திருத்தக்க தேவர் மன்றம்னு ஆரம்பித்து புலவர் அசோக்குமார் தான் ஆரம்பித்தார். அப்போ ஆரம்பித்து அப்போ அதை நடத்தினாங்க. நடத்தும் போது ஒரு நாள் அசோக்குமார் என் வீட்டுக்கு வந்து, நீங்கள்லாம் உங்கள் ஆதரவு வேணும், தயாளன்னு ஒத்துழைன்னு சொல்லியிருக்கார், நீ வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது நாங்கள் அநேகமாக ஒவ்வொரு மாதமும் அந்த தாதாவாடி கோவிலில் தான் சாமியானா போட்டு மீட்டிங் நடத்துவோம். ஒவ்வொரு மாதம் வரும்போது எந்த அளவு கூட்டம் வந்தால் கூட போதும், ஒரு 50 பேர் தான் வருவாங்க. ஆனால் வருடாந்திர கூட்டம் வரும்போது 200-300 பேர் திண்டிவனம் வந்தவாசி, காஞ்சிபுரம் வந்தவாசி எல்லாம் நிறைய வருவாங்க, கூட்டம் வரும். அப்போ வரும்போது பார்த்தீங்கன்னா இவர் அசோக்குமாரோட இன்ஃப்ளூயன்ஸில் பெரிய பெரிய புலவர்கள்லாம் வந்து பேசுவாங்க. இல்லை ஒரு ஆசா ஞான சம்பந்தம், நெல்லை கண்ணன், நம்ம அட்வொகேட் சுமதி, சபை, பெரிய பெரிய தமிழ் புலவர்கள், அப்புறம் பானுராஜன், ஸ்ரீசந்திரன், அப்புறம் நம்ம ஆதிராஜன் இருந்தார், பொன்னுராஜி ஆதிராஜன், இந்த மாதிரி அது போல் நல்ல ஒரு விஷயம் தெரியும் ஆள்லாம் கூப்பிட்டு வந்து நிறையா வச்சு பேசினாங்க. அது கூட இருந்து நான் நடத்தினேன் தவிர எல்லாம் ஏற்பாடு பண்ணாங்க. அதில் 3 பேர், தேவபால்னு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து நம்ம
தேசூர் தேசூர்.
ஆமாம், ஆஹா, அவர் இல்லை, தேவபால்னு சொல்லிட்டு நம்ம மென்டல் ஹாஸ்பிட்டலில் ஒரு கோஆப்ரேட்டிவ் சொசைட்டியில் அவர் இருந்தார், நடத்தினார்.
மென்டல் ஹாஸ்பிட்டல் சொசைட்டியில்.
அவர் மெயினாக பார்த்தார். அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் 4-5 இளைஞர்கள் தான், பேர் ஞாபகம் இல்லை, குப்புசாமிலாம் போயிருந்தாங்க. அப்போ போட்டு மிக அருமையாக நடத்தினாங்க. அதுதான் முதல் முதல்ல எனக்கு ஞாபகம். அந்த அதிகமாக நடக்கும்போது இந்த ஜீவ சிந்தாமணி பற்றி தான் நிறைய எல்லாரும் பேச வருவாங்க. அதுதான் முதல் அனுபவம் எனக்கு ஜீவ சிந்தாமணி தான், ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்பாக. அதுக்கப்புறம் 1985 நான் மதுரை டிஸ்ட்ரிக்ட் இன்ஜினியராக போயிருக்கும்போது ஒரு நாள் திடீர்னு அங்கே ஒருத்தர் பகவதி ஜெயின் ஒருத்தர் இருக்கார், ஹிந்துவாக இருந்து ஜெயினாக மாறினவர். நான் கூட தெரியாதனமாக மீனாட்சி கோயிலுக்கு போயிடுவேன். அவர் கோவிலுக்கு, மீனாட்சி கோவிலுக்கே வரமாட்டார். அந்த அளவுக்கு ஒரு தீவிர பற்று உள்ளவர் ஜெயின சமயத்தின் பேரில், அவருடைய தத்துவங்கள் பேரில். அதனால் அப்படிப்பட்ட ஒரு பகவதி ஜெயின். ஒரு நாள் அவர், மோண்டூர் சாந்தகுமார், அதுக்கப்புறம் எழும்பூர் அனந்தராஜ் 3 பேரும் என் வீட்டுக்கு வந்தாங்க. வந்து, சார் நீங்கள் வந்திருக்கீங்க, உங்களால் முடியும், நீங்கள் ஒத்துழைப்பு தரணும், நாங்கள் வந்து ஜீவ சிந்தாமணி நடத்தலான் இருக்கோம் இங்கே. ஏன்னா அவர் வந்து அவர் நடத்துறதே ஒரு கதா காலக்ஷேபம் மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட அந்த ஸ்லோகம்லாம் சொல்லி இந்த எல்லாத்தையும் சொல்லி ரொம்ப ஒரு ராகமாக பாடுவார். கிளை கதைகளாக நிறைய சொல்லுவார் அவர். யார்? மோட்டூர் சாந்தகுமார்.
கோதாவரி காட்டுல
நீங்கள் இடம் மட்டும் கொஞ்சம் ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு சொன்னார். இடத்தையெல்லாம் சுற்றி சுற்றி பார்த்தாங்க, யாரும் இடம் கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. நீங்கள் பார்க்கலாம், மதுரையிலேயே மீனாட்சி அம்மன் கோவில்லையே ஆண்டுக்கு ஒரு விஷயம் என்ன பண்ணுவாங்க, சமணர்களோட கழுவேற்று விழா நடக்கும். அது மட்டும் இல்லை, மதுரை சுற்றிலும் உள்ள கிராமம்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மீதம் எல்லா கோவில்லையும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஈஸ்வரன் கோவிலில் ஒரு தனியாக ஒரு மேடை கட்டி அதில் ஒரு கழுகு வச்சுருப்பாங்க. மரத்தால் இருக்கும், இரும்பால் இருக்கும். இரும்பால் இருந்தால் அது பழசி. அந்த பழசியில் தான் அந்த நாள் இருந்த சமணர்கள்லாம் கழுவேற்றிருக்காங்க. அதனால் இங்கே வந்து சமண நூல் ஜீவ சிந்தாமணி பற்றி நீங்கள் சொல்ல ஆரம்பிக்கிறதுக்கு இங்கே யாரும் அனுமதி கொடுக்க மாட்டாங்க. சார் ஏன் வீண் முயற்சி எடுக்கிறீங்க, முடியாது. ஆனால் ஜீவ சிந்தாமணி நல்ல நூல் தான், எந்த மதத்தையோ எந்த கடவுளையோ பற்றி அது தவறாக சொல்லலை. ஆனால் உங்களுக்கு அனுமதி கிடைக்காது, இடம் கிடைக்காது மாதிரி எல்லாரும் சொல்லிட்டாங்க.
பட் இவங்களுக்கு என்ன அப்படின்னா, மற்ற இடங்களில் நடந்தால் கூட்டம் வராது. ஸோ கோவில் பக்கத்துலேயே ஏதாவது கிடைக்கிற மாதிரி அப்படின்னு பார்த்தா கோவில் சுற்றிலும் எலிமெண்ட்ரி ஸ்கூலு, ஹை ஸ்கூல்லாம் கொஞ்சம் ஒரு 4-5 இருந்தது.
ஆன் பண்ணிட்டேன். சரி, அப்படியே வை, ஆஃப் பண்ணி வை.
அதில் போயிட்டு ஒரு இடத்த பார்த்து எதுவும் யாரும் கொடுக்க மாட்டேட்டாங்க.
ஆஃப்ல வை.
அதுக்கப்புறம் என் கீழே வேலை செய்கிற ஒருத்தர் கோவில் மெயின்டைன் பண்ணுறதுக்காக ஒரு இன்ஜினியர் இருந்தார், மீனாட்சி அம்மன் கோவிலில் மெயின்டைன் பண்ணுறதுக்காக. அவரை பிடிச்சி கொடுத்து இங்கே போய் ட்ரஸ்ட்டை கேட்டுப்பார், மீனாட்சி அம்மன் கோயிலே திருக்குறள் மண்டபம் ஒன்று இருக்குது, அதை நடத்தலாமா, நீங்கள் அவரை கேளு, ட்ரஸ்ட்டை கேளு அப்போ அப்படின்னு கேட்ட பிறகு அவர் போய் கேட்டிருக்காரு. எனக்கு கூட ஆசை தான், ஜீவசிந்தாமணி கேட்குறேன்றது எனக்கு கூட ஆசை தான். ஆனால் இங்கே வச்சா பேர் கலாட்டா ஆகும், கலாட்டான அசிங்கமாக போயிடும், வேண்டியதில்லை, நாங்கள் அலோவ் பண்ண மாட்டோம். ஜீவசிந்தாமணி சொற்பொழிவு மதுரையிலே யாருமே நடக்கிறதுக்கு ஒப்புதல் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு அவர் தீர்மானமாக சொல்லிட்டார் மீனாட்சி அம்மன் கோவில் ட்ரஸ்ட்டு. சரி, என்ன பண்ணுறதுன்னு இருக்கும்போது என்ன ஆகிடுது, அந்த தெற்கு மாட வீதியில், அது பேர் ஆவணி, அங்கெல்லாம் பார்த்தா ஆவணி மூல வீதி, அது மாதிரிலாம் பேர் இருக்கும். அதில் ஒரு ஸ்கூல் இருக்குது. எங்கள் பிடபிள்யூ சர்டிஃபிகேட் தரணும், இப்போ கிடையாது, அப்போ இருந்தது. சர்டிஃபிகேட் என்ன அப்படின்னா ஸ்டெபிலிட்டி சர்டிஃபிகேட். ஸோ இருக்கிற கட்டடங்கள்லாம் ஸ்ட்ராங்காக இருக்க, விழுந்துடாது அப்படின்னு மாதிரி ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்தா தான் கவர்மெண்ட்டில் அப்ரூவல் கொடுப்பான். எவ்வரி இயர் அந்த சர்டிஃபிகேட் கொடுக்கணும். ஸோ அங்கே இருக்கிற ஒரு ஸ்கூல், அது எனக்கு ஞாபகம் இல்லை, எலிமெண்ட்ரி ஸ்கூலாக ஹை ஸ்கூலான்னு தெரியல, ஞாபகம் இல்லை எனக்கு, ஸ்கூல் பேரோட ஞாபகம் இல்லை. அந்த ஸ்கூலில் வந்து அந்த வருஷம் சர்டிஃபிகேட்டுக்காக என் கீழே இருக்கிற அதிகாரிகள்லாம் வந்து பார்த்துக்கிட்டு அப்ளிகேஷன் கொடுத்துருக்காங்க. கட்சியில் வந்து லாஸ்ட் இயரே 2 பில்டிங் அதில் இடிஞ்சு விழுற மாதிரி இருக்குது, அதனால் நாங்கள் கொடுக்க மாட்டோம், பிள்ளைங்களுக்கு ஆபத்து ஏற்படும் சொல்லிட்டு விட்டாங்க. அதுக்கப்புறம் திருப்பி இந்த வருஷம் வந்து அப்ளை பண்ணும்போது அப்பா சொன்னார், என் கீழே இருக்கிற ஒரு அதிகாரி இன்ஜினியர், எனக்கு கீழே ஒர்க் பண்ணுற இன்ஜினியர் சொன்னார், சார் நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் ஏற்பாடு பண்ணி தரேன் அவங்கக்கிட்ட, ஆனால் உங்களுடைய ஒத்துழைப்பு வேணும் அப்படின்னாரு. ஏன்னா நான் சர்டிஃபிகேட் கொடுக்க போகிறது நீங்கள் தான் கொடுக்கணும், நாங்கள்லாம் இன்ஸ்பெக்ட் பண்ணிட்டு வருவோம், அதனால் அவ்வளோவா இடிஞ்சு அவ்வளோ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த வருஷம் சர்டிஃபிகேட் கொடுக்கணும்னு நான் அவங்களுக்கு சொல்லி நான் ஏற்பாடு பண்ணுறேன், அதை இடத்த கொடுத்தா சர்டிஃபிகேட் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்பாடு பண்ணுறேன்னு சொல்லிட்டு போயிட்டு அவங்ககிட்ட பேசி ட்ரஸ்ட்டு அதில் 2 வாத்தியாருங்க, அவங்க ஜீவ சிந்தாமணினா பைத்தியம், ஒருத்தர் தமிழ் வாத்தியார், இன்னொருத்தர் ஏதோ ஒரு வாத்தியார். 2 பேரும் ஜீவ சிந்தாமணின்னா அந்த பைத்தியம். அங்கே வேலை செய்ய கிட்டத்தட்ட ஒரு 15-20 வாத்தியாருங்க அங்கே வேலை செய்திருக்காங்க. சார் சார் வைக்கலாம் சார், வைக்கலாம் சார், ஜீவ சிந்தாமணி நல்லா இருக்குது சார்னு சொல்லிட்டு அந்த வாத்தியாரெல்லாம் சொல்லி ஹெட்மாஸ்டர்கிட்ட சொல்லி ட்ரஸ்ட்டுக்கிட்ட போய் சொல்லி அதுக்கப்புறம் ட்ரஸ்ட்டு ஒத்துக்கினாங்க. சரி, இடம் சர்டிஃபிகேட் தரதா இருந்தால் இடத்த கொடுக்குறோம் அப்படின்னு மாதிரி சொன்னாங்க. எங்கள் ஆளுங்க நீங்கள் இடத்த கொடுக்குறதா இருந்தால் நாங்கள் சர்டிஃபிகேட் கொடுக்குறோம் அப்படின்னு மாதிரி சொல்லி ஏற்பாடு பண்ணி அந்த இடத்த அப்புறம் முடித்தோம். அதில் எனக்கு மட்டும் இப்போ இன்னும் அந்த ஞாபகம் இருந்துகிட்டே இருக்குது. என்னன்னு கேட்டால், அந்த ஹெட்மாஸ்டரு, ஒரு வாத்தியார், ஒரு ட்ரஸ்ட்டு 3 பேரும் என்னை பார்க்கறதுக்கு வந்தாங்க. அப்போ ஹெட்மாஸ்டர் வந்துட்டு கிட்டத்தட்ட அவர் முகமே சரியில்லை, நல்ல ஒரு நல்ல விஷயம் தெரிஞ்சாலும் நல்ல ஒரு நான் கேட்டேன், என்ன சார் இதான் முடிஞ்சு போச்சு, எல்லாம் சர்டிஃபிகேட்லாம் கொடுக்குற மாதிரி இருக்குது, நாங்கள் எல்லாம் நோட்டீஸ்லாம் போட ஆரம்பிச்சிட்டோம், எல்லாமே பேனர்லாம் கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, ஏன் நீங்கள் வருத்தமாக இருக்கீங்க, என்ன சமாச்சாரம், எதுக்காக நீங்கள் முகையா ஒரு மாதிரியாக இருக்குன்னு கேட்கும்போது அவர் சொன்னார், ஒரே ஒரு வார்த்தை, சார் இன்னும் சர்டிஃபிகேட் கைக்கு வரல சார், உங்களுக்கு ஆஃபீஸ் தான் இருக்குது, நீங்கள் கையெழுத்து போட்டால் தான் வரும், அது வந்துடும், நீ தான் எல்லாம் சொல்லிட்டாங்க. பட் எனக்கு என்னன்னா மனசில் ஒரு சந்தோஷம் சார் எனக்கு. என்ன அப்படின்னா, நம்ம ஸ்கூலில் ஜீவ சிந்தாமணி சொற்பொழிவு நடக்குது அப்படின்னா நாங்கள்லாம் கொடுத்து வைக்கணும் சார். எங்கள் இடத்துல மூல முடுக்கெல்லாம் ஜீவ சிந்தாமணி கிட்டத்தட்ட ஒரு மாதம் நான் நடத்துகிறேன். ஒரு மாதம் ஜீவ சிந்தாமணி சொற்பொழிவு நடத்தி அதனுடைய கருத்துக்கள்லாம் தர்ம கருத்துக்கள்லாம், ஏன்னா அதனுடைய கருத்து அதே இன்னொன்று சொன்னார், அருகனுடைய கருத்துக்கள்லாம் எங்கள் ஸ்கூலில் மூல முடுக்கெல்லாம் போச்சுனால அதுவே எங்களுக்கு புண்ணியம் சார் எங்களுக்கு அப்படின்னு அந்த ஹெட்மாஸ்டர் அதை சொல்கிறது தான் சார் உங்களுக்கு நான் வந்தேன் சார், ரொம்ப நன்றி சார்னு சொல்லிட்டு போயிட்டார். அப்புறம் போட்டு மீட்டிங்லாம் எல்லாம் ஏற்பாடு பண்ணாங்க. அதுக்கு ஃபைனான்ஸ் உதவி பண்ணுறதுக்கு அந்த நாளில் உங்களுக்கு இப்போல்லாம் உங்களுக்குலாம் தெரியாது, நெம்மேலிருந்து பொன்சாமி நயினார்னு ஒருத்தர் இருந்தார். கொத்தவால் சாவடியில் எலுமிச்சம்பழம் வியாபாரம், ஹோல்சேல் வியாபாரம் பண்ணுவார். அவருடைய டாக்டர் அங்கே கொடுத்து அங்கே ஒருத்தர் அவர் நெம்மேல் தான், அவர் அக்கா பிள்ளையனும் அவர் அங்கே இருந்தார்.
ராஜேந்திரன்.
சரி, அவர் மதுரையில் ராஜேந்திரன், அவர் மதுரையில் எலுமிச்சம்பழம் ஹோல்சேல் வியாபாரத்தில் அவர் நம்பர் 1.
ராஜேந்திரன்.
அப்புறம் இவர் பொன்சாமி நயினாருடைய அந்த பொன்சாமி நயினாருடைய ஒய்ஃபு பத்மாவதி அம்மாள். அந்த பத்மாவதி அம்மாள், ஏங்க இதெல்லாம் உங்களுக்குலாம் தெரிஞ்சிருக்காது, அதுக்காக சொல்கிறேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, அது நம்ம கோயில் இருக்குது இல்லையா, சுப்பிரமணிய சிலை கோவிலில், அதுக்கெல்லாம் நிறைய இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு நிறைய உதவி பண்ணுங்க. டெய்லி காலையிலும் சாயங்காலம் கோவிலுக்கு வரவங்க அந்த பத்மாவதி அம்மாள் பொன்சாமி நயினாருடைய சம்சாரம், அவங்க டாக்டர் தான் அங்கே இருந்தது. இந்த அம்மா எப்படியோ அதே மாதிரி தான் அவங்க டாக்டரும் ரொம்ப பக்தி உண்டு தர்மத்தெல்லாம்.
அந்த அம்மா கலந்து தான் பொன்சாமி சம்சாரம் வந்து கலந்த சம்சாரம் ஜிக்கெல்லாம் தெரியும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அப்புறம் அவருடைய சன்னு கூட பொன்சாமியார் சன்னு கூட அங்கே இருந்து வியாபாரம் பண்ணார். பட் அவர் கூட இல்லை, இவர் ராஜேந்திரன் தான் அங்கே தான் முன்னுக்கு வந்தார். அவரை போய் பார்த்து இதுக்கு என்ன செலவாகுதோ நான் கொடுக்குறேன், பூரா ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிவிட்டு, சார் நீங்கள் வைக்கிற டைமில் என்னால் வர முடியாது, அப்போ தான் வியாபாரிகள்லாம் வருவாங்க, கவனிக்கிறோம், பட் எங்கள் வீட்டில் இருந்து எங்கள் குழந்தைகள் எங்கள் ஒய்ஃபெல்லாம் வருவாங்கன்னு சொன்னாங்க. நீங்கள் செலவுலாம் யார்கிட்டையும் போய் கேட்காதீங்க, நான் கம்ப்ளீட்டாக கொடுக்குறேன், எல்லா அது என்ன செலவாகுதோ உங்களுக்கு நான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டார். அதை அப்படி வச்சு என்ன பண்ணோம், நிறைய மதுரை சுற்றிலும் கோவில் சுற்றிலும் பேனர்லாம் எல்லாம் நான் வந்து அதில் அதிகம் இல்லை, பேனர்லாம் கட்டி வால் போஸ்ட் போட்டு எல்லாமே செய்தாங்க. அருமையாக இருந்தது. அது சீக்கிரம் முடிச்சிடணும். ஏன்னா கேட்டால் ஒவ்வொரு நாளும் ஒரு தமிழ் புலவர்.
இல்லை, அது ஒவ்வொரு நாளும் ஒரு தமிழ் புலவர் எல்லாம் வருவாங்க. வரும்போது எல்லாம் முடிஞ்சுது. சண்டேன்னு வரும்போது பார்த்தீங்கன்னா இந்தியன் எக்ஸ்பிரஸ் ஆசிரியர், தினமணி ஆசிரியர், மற்ற ஆசிரியர்லாம் எல்லாம் அவர் தான் ஏற்பாடு பண்ணுவார். நான் ஒன்றும் அவங்களாம் எனக்கு ஒன்றும் பழக்கம் கிடையாது. எனக்கு பழக்கமானவர். நான் கலெக்டரை கூப்பிட்டேன், டிஐஜி கூப்பிட்டேன், நீங்கள் ஒரு நாளைக்கு வாங்க, மீட்டிங் வாங்க, தலைமை தாங்கலாம். கலெக்டர் டிஐஜி சொல்லிட்டாங்க, எங்களால் வர முடியாது, ஏதாவது திடீர்னு லா அண்ட் ப்ராப்ளம் வரும், அதனால் நீங்கள் வச்சு நடத்துங்க, ஏதாவது ப்ராப்ளமாக இருந்தால் சொல்லுங்கள், எங்கள் ஹெல்ப்பு தேவையாக இருந்தால் பண்ணுறேன்னு சொல்லிட்டு விட்டாங்க. அவங்க ஜட்ஜை போய் பார்த்தேன் நான். ஜட்ஜை பார்த்து, கிறிஸ்டின் ஜட்ஜி, அவர் பார்த்த பிறகு அவர் கிறிஸ்டியன், அவர் கிறிஸ்டினாக இருந்தால், சார் ஜீவசிந்தாமணியா எனக்கு ரொம்ப பிடிக்கும் சார், நான் காலேஜெல்லாம் நல்லா படித்து அது நல்லா அனுபவிச்சிருக்கேன், இப்போ கூட படிப்பேன் சார், அவ்வளோ அருமையான நூல் அப்படின்னு சொல்லும்போது தான் சரி நீ கடைசி நாளுக்கு நீங்கள் வரணும், நீங்கள் தலைமை தாங்கி இதை முடிக்கணும் அப்படின்னு சொன்ன பிறகு அவர் கடைசி நாள் வந்தார். இல்லை இதெல்லாம் இதான் இந்த அளவுக்கு கூட்டத்தை விட கம்மியாக வரும் கூட்டம். ஏன்னு கேட்டிங்கன்னா அதில் ஈடுபாடு உள்ள தமிழ் புலவர்கள் மற்ற ஜீவசிந்தாமணி பற்றி தெரிஞ்சவங்க தான் வந்து அந்த கூட்டத்துக்கெல்லாம் நிறைய வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் நடுப்புற பார்த்தீங்கன்னா நம்ம அன்பழகன் மினிஸ்டர் இருந்தார் இல்லையா, அவருடைய தம்பி அங்கே இருந்தார், மதுரையில் இருந்தார். அவர் சிம்பிள் மேன், ஆனால் நிறைய பெரிய தமிழ் புலவர். அவர் ஒரு சாதாரண ஒரு நாலு கை ஒரு நாலு மணி வேஷ்டி கட்டி ஒரு கை சட்டு போட்டு யாருக்கும் தெரியாமல் ஒரு ஓரமாக உட்காந்துட்டு வந்து கேட்டு போவார். பட் இவருக்கு பகவதி ஜெயனுக்கு ஒரு நல்ல பழக்கம் உண்டு. அப்புறம் ஒரு நாள் கூப்பிட்டு நீங்கள் தலைமை தாங்கன்னு கேட்டால், இல்லை இல்லை நான் தலைமை தாங்கலை, நான் கேட்கறது தான் வந்திருக்கேன்னு சொல்லிட்டார். இன்னொரு முக்கியமான விஷயத்தை அதுதான் முக்கியமாக சொல்ல வந்தேன். என்ன அப்படின்னு கேட்டால், மதுரை ஆதீனம், மதுரை ஆதீனத்திற்கு இது ஜீவசிந்தாமணின்னா அவ்வளவு பைத்தியம். அந்த அளவுக்கு அவர் அடிக்கடி எடுத்து படிப்பார். அவர் பெரிய தமிழ் புலவர், அவர் தமிழ் விஷயம் தெரிஞ்சவர். அவர் என்ன பண்ணிருக்காரு, அவருடைய 2-3 நாள் 4 நாளில் வந்திருக்காரு, மறைவாக இருந்து கேட்டிருக்காரு. ஏன்னா ஓப்பனாக வந்து உட்காந்து கேட்குறதுக்கு என்ன யாருன்னா என்ன சொல்லுவாங்கன்ற ஒரு பயம்தான் அவருக்கு. ஒரு 4 நாள் 5 நாள் சொன்னார் அவர். மறைமுகமாக வந்து இவர் ஜீவசிந்தாமணி சொல்கிறத கேட்டு போயிடுவோம். கடைசி நாள் என்ன பண்ணார், அவர் பிஏ அனுப்பிச்சு இவர் சாந்தகுமாருக்கு சால்வு போட வச்சு நிறைய பழங்களை ஸ்வீட்லாம் வாங்கி அனுப்பிச்சு அவரை ஆசீர்வாதம்லாம் பண்ணி கிண்ணி அனுப்பிச்சிட்டு போனதுக்கப்புறம் நாங்கள் பகவதி எல்லாம் போயிட்டு அவரை மதுரை ஆதீனத்தை போய் பார்த்து நன்றி சொன்னோம். அப்போ சொன்னார், சார் ஜீவசிந்தாமணி அதான் எனக்கு அதான் இந்த வார்த்தை தான் சொன்னார், பைத்தியம் சார் எனக்கு அந்த அளவுக்கு நான் ஏதாவது எடுத்து நிறைய படிச்சுக்கினே இருப்பேன், அந்த அளவு ஒரு அருமையான நூல். ஆனால் நான் சைவத்து மடத்தினுடைய தலைவர் இருந்தாலும் நான் பாட்டு தனியாக படிப்பேன் சார். நான் வந்தாலும் சில பேர்கிட்ட தைரியமாக சொல்லுவேன். ஏன்னா அந்த எந்த மதத்தையோ எந்த ஒரு கடவுளையோ அது ஒன்றும் தவறாக சொல்லலை. அந்த அளவுக்கு அந்த நடத்தணும்.
அது கிட்டத்தட்ட ஒரு மாதம் நடத்தணும் மீட்டிங். ஒரு கலாட்டா நடக்கலை, ஒரு நடக்கலை. கூட்டம் சில சமயங்களில் கம்மியாக இருந்தால் கூட அந்த ஜீவசிந்தாமணியை அப்போ தான் நான் முழுமையாக கேட்டேன். ஜீவசிந்தாமணி எனக்கும் ஒரு அளவுக்கு பரிச்சயமானது அந்த சமயத்தில் 1985 மதுரையில். அது அந்த நிகழ்ச்சியை சொல்லிவிட்டு மறுபடியும் என்னன்னு கேட்டால், இப்போ இவர் சொல்கிறார் அப்படின்னு அங்கே வந்திருக்காரு. நானும் டாக்டர்னே சொல்ல ஆரம்பிக்கிறேன். என் வாயிலே முதல்ல டாக்டர்னு சொல்கிறேன். என்னன்னு கேட்டால், இவரும் எங்களுக்கு ரொம்ப நெருங்கிய சொந்தம்தான். இவர் எப்படி சொந்தமோ அவர் எப்படி சொந்தமோ எல்லாம் சொந்தம். உங்களெல்லாம் ஒவ்வொருத்தரும் தொட்டுக்கினே போனால் எல்லாம் சொந்தமாகிடும். அந்த அளவுக்கு இவர் சொந்தம்தான். இந்த சிறு வயதிலேயே மிக ஆர்வமாக ஒரு தமிழ், நம்ம தமிழ் தொண்டு, சமூக தொண்டு எல்லாம் சொல்லலாம். அந்த அளவுக்கு இவர் நிறைய இப்போ மீட்டிங்கில் கலந்துக்கிறார். முதல்ல நாங்கள்லாம் பேசும்போதெல்லாம் அதிகமாக வர்றதில்லை. அப்போல்லாம் நீங்கள் படித்தீங்க, மதுரை கூட நிறைய வந்திருக்கீங்க. மதுரைக்கு வந்து பிஹெச்டிலாம் பண்ணீங்கன்னு நினைக்கிறேன். மதுரைக்கெலாம் வந்திருக்காரு. அப்போ படிப்பில் இருந்தார், உத்தியோகத்தில் இருந்தால் கூட படிப்பில் இருந்தார். பட்டு நாங்கள்லாம் அதிகமாக கலந்துக்கிறது மீட்டிங் நான், அறவாழி, மற்ற ஒரு 7-8 பேர். இந்த 7-8 பேர் கிட்டத்தட்ட 10 ஆண்டாக எங்களை விட்டால் வேறு யாரும் கிடையாது. ஆட்பாக்கத்துலையா நாங்கள் தான். வேறு பக்கத்துலேயே எந்த கோவில் எடுத்தாலும் ஃபங்க்ஷன்லாம் நாங்கள் தான் கூப்பிட்டு எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்படி அதுக்கப்புறம் அந்த கூட்டத்தெல்லாம் கலந்துக்க ஆரம்பித்தார். பங்காரா பாண்டராஜெல்லாம் ரொம்ப முக்கியமாக அப்போ பேசுவார். அப்போ பேச ஆரம்பிக்கும் போது அதிலிருந்து பார்த்தா இவருடைய திறமையை அப்போது அறவாழி சொல்லுவார். என்ன சொல்லுவார் அப்படின்னா, ஜீவகன் வருங்காலத்தில் இந்த சமூகத்தை நீ தான் ஒரு பெரிய பேச்சாளர், நீ தான் ஒரு நல்லா கொண்டு சமூகத்தை நல்லா கொண்டு வரணும், சமூகத்தை ஜனங்களுக்கு நம்மளுடைய தர்மத்தை சொல்லணும், நீ தான் அப்படின்னு அவர் எங்கே எனக்கு என்னன்னா இது ஞாபகம் இதெல்லாம் நினைக்கிறேன். குழலில் என்ன ஒரு விழா நடத்தணும், குழல் என்ன ஒரு குழலில் ஒரு விழா நடத்தும் போது
சாதனையாளர். சாதனையாளர். சாதனையாளர்.
சாதனையாளர் அதெல்லாம் இவர் சொல்லியிருக்காரு. நானும் பேசியிருக்கேன். நம்ம முனி மகாராஜ் கூட அப்போ இருந்திருக்காரு. அப்போ சொன்னார், நீ தான் வருங்காலத்தில் நம்ம தர்மங்கள்லாம் உன் மூலியமாக தான் பரப்பணும், அருகன் தத்துவங்கள்லாம் எல்லாமே உன் மூலியமாக தான் பரப்பணும், நல்லா உனக்கு எல்லா திறமையும் இருக்குது சொல்கிறதுக்கு, அதாவது குரல் வளம் இருக்குது, சொல்வதற்கேற்ப வரிசையாக கோர்வையாக சொல்கிறதுக்கு திறன் இருக்குது, சொல்வதையும் எல்லாரும் புரிந்து கொள்வதற்கும் தகுந்த மாதிரியும் ஒரு திறமை இருக்குது, எல்லா திறமையும் உங்ககிட்ட இருக்குது, நீ தொடர்ந்து செய்யணும்னு சொல்லிட்டு இதே வாயால் சொன்னவர் இந்த பக்கம் இருக்கார். அதை கேட்டவர் அவர் அங்கே இருந்தார், நாங்களாம் இருந்திருந்தோம். அதனால் இந்த இன்னும் 13 வாரம் இவர் தொடர்ந்து செய்கிறார் அப்படின்னா சரி, எல்லாம் நீங்கள் கொடுத்து வச்சுருந்தா கொளத்தூர் ஜனங்க கேட்கணும், நீங்கள் கேட்டு பாருங்கள், அப்போ தான் தெரியும். ஏன்னா படிக்கிறது வேறு, படிக்கலாம், படிக்கும்போது நமக்கு அவ்வளவு எவ்வளோ டிஸ்டர்பன்ஸ் வரும், அல்லது வந்து அதனுடைய இன்பம் அந்த இன்பம் வரும். படிக்கும்போது ஒவ்வொரு செய்யுளையும் படிச்சிங்கன்னா அது என்ன எந்த அளவுக்கு அவர் எழுதியிருக்காருன்றது புரியும். பட்டு பேச்சு அளவு சொல்லும்போது நம்ம ஜெயின கருத்துக்கள் நம்ம கருத்துக்கள்லாம் எந்த அளவுக்கு அங்கங்கே கொண்டு வந்திருக்காரு அப்படின்னு மாதிரி இவர் எடுத்து விரைவாக சொல்லுவார். அதை நீங்களாம் கொடுத்து வச்சுருக்கீங்க.
எனக்கு பிடிச்சது. ஏன்னா ஜீவசிந்தாமணிக்காக ஒரு மீட்டிங் நான் வந்த பிறகு மற்ற விஷயங்கள்லாம் பேசிட்டு அதை பேசாத இருந்தால் நல்லா இருக்காது. 2-3 விஷயம் மட்டும் ஒரு 2 நிமிஷம் பேசி நிறுத்திடணும். ஒவ்வொரு மீட்டிங்லேயும் என்ன பண்ணுவார், அறவாழி வந்து சொல்லுவார், அளந்தன போகம், அளந்தன போகம் எல்லாம் அவரவருக்கு வாழும், அவரவருக்கு அற்ற நாளே அப்படின்னு சொல்லுவார்.
போகம் அளந்தன வாழும் அளந்தன வாழும்
நான் எனக்கு கேட்பேன் இவரை, எனக்கு கொஞ்சம் புரியும், என்ன கேட்கல, என்ன அது அவரவருக்கு அப்படின்னு போட்டு நீ போட்டு சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்கும்போது விளக்கமாக சொல்லுவார் மீட்டிங்கில். இல்லைங்க, நம்ம யாரார் எவனை பார்த்தாலும் ஓடினே இருக்கிறான், சம்பாதிக்கிறான், ஓடுறான், இன்னும் சம்பாதிக்கணுன்ற ஆசை இருந்துகிட்டே இருக்குது. பட் எதுவாக இருந்தாலும் அவன் எல்லாம் முதல்ல எழுதியாச்சு, அவன் கர்ப்பத்திலே எழுதியாச்சு, குழந்தையா இருக்கும்போது சிசுவாக இருக்கும்போது எழுதியாச்சு. உன்னுடைய நீ என்ன அனுபவிக்கணும், நீ என்ன கஷ்டப்படணும் அப்படின்றது முதல்லையே உன்னுடைய எல்லாம் எழுதியாச்சு. நீ போய் நீ மேலே ஒன்றும் வந்து செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் வந்துட்டு ஏன் ஓடுற? நல்லது செய்திருந்தால் தானாக வரும். உன் ஜென்மத்தில் கெடுதல் செய்திருந்தால் அதனுடைய கஷ்டத்தை நீ அனுபவிச்சு தான் தீரணும். அந்த அளவுக்கு சொன்ன பிறகு நான் என்ன பண்ணேன், அதுக்கப்புறம் வீட்டில் வந்து அது எனக்கு ரொம்ப பிடிச்ச செய்யுள், அதுதான் சச்சந்தன் சொல்லுவார். சச்சந்தன் வந்து இந்த 3 கதாபாத்திரம் எனக்கு பிடிச்சது. சச்சந்தன் வந்து அவர் அந்த கதாபாத்திரம் கொஞ்ச நேரம் தான் வருவார். அவர் தான் ஜீவனுடைய தந்தை. அவர் சொல்லுவார், ஏன்னு கேட்டிங்கன்னா இவர் வந்துட்டு தன்னுடைய மனைவி மேலே ஆசை கொண்டு மனைவிக்கிட்டே எப்போதும் இருந்து எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச கதை தான் இருந்திருந்தாலும் இவர் எல்லாம் சொல்லியிருக்காங்க, நீங்கள் அரச வாழ்க்கையை பார்க்குறதில்ல, அரச வாழ்க்கையை எல்லாம் கவனிக்கிறதில்ல, மக்கள் கஷ்டப்படுவாங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் இந்த பாட்டு சொல்கிறார். அளந்தன போகம் எல்லாம் அவரவருக்கு அற்ற நாடு, அளந்தன வாழும் நாடு அப்படின்னு.
வாழும் நாளே
நீ எத்தனை நாள் வாழ போகிற, அதுவும் வந்துட்டு உங்ககிட்ட இல்லை, எல்லாம் ஏற்கனவே முடிவு கட்டினது தான் அப்படின்னு தான் அது வருது, முதல்ல வருது. அது எனக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு செய்யுள். வருஷம் வருஷம் டைரி வரும்போது முதல்ல முதல் பாத்திரம் எழுதிப்பேன், காலை எழுந்து பார்ப்பேன். அது பார்த்து பார்த்தா எனக்கு அப்படியே ஒரு ஞாபக சக்தி வந்துடுது. இந்த ஞாபக சக்தி வரையும் அறவாழி ஞாபகம் வரும். ஏன்னா அந்த அளவுக்கு அந்த ஒரு பாட்டு. அடுத்தது விஜயமதி மாதா என்ன அப்படின்னா, ஏன்னா அவர் சொல்லிட்டார் முதல்லயே நம்ம கர்மத்தை பற்றி நம்ம சுகுமாரன் சொல்லிட்டார். ஏன்னு கேட்டிங்கன்னா நிலையாமை பற்றி, வாழ்க்கை நிலையாமை, உடல் நிலையாமை, எல்லாமே சொத்தங்கள் சொந்தங்கள் எல்லாமே நிலையாமை பற்றி சொல்லிட்டார். பட் ஜீவன் வந்துட்டு சுடுகாட்டில் பிறக்கிறார். பிறக்கும் பொழுது இப்போ என்ன அப்படின்னா, இவங்க விஜயமதி மாதா விஜயமதி சொல்கிறாங்க,
விஜயமாதேவி.
விஜயமாதேவி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீ வந்து இங்கே பிசாசு இருக்குது, எல்லாம் ஒரே சப்தமாக இருக்குது, பிணங்கள்லாம் எரிஞ்சு கொண்டிருக்கு, இங்கே வந்து நீ பிறந்திருக்கியே, நீ அரண்மனையில் பிறந்தா இந்நேரம் என்ன விழா ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க, என்ன வித உனக்கு எந்த வித ஒரு வரவேற்புலாம் இருந்திருக்கும், ஜனங்கள்லாம் எவ்வளோ சந்தோஷப்பட்டிருப்பாங்க.
அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார் அவர் திருத்தக்க தேவர். இது வந்து நீ செய்த பாவம் போன்றிருக்கு, எங்கள் குடும்பம் ராஜ்யமும் போச்சு, நான் இப்படி ஆகிட்டேன்னு அந்த அம்மா நினைக்கல. குழந்தை மேலே தவறாக நினைக்கல அந்த அம்மா, தன்னை பற்றி தவறாக நினைக்கிறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் நான் செய்த பாவம் தான், நான் முன் ஜென்மத்தில் செய்த பாவம் தான் நான் நீங்கள் வந்து சுடுகாட்டில் பிறந்திருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது அது அந்த பெருந்தன்மை யாரும் வராது. ஏன்னு கேட்டீங்கன்னா எல்லாரும் வரும். இப்போ நம்ம வீட்டோட ஏதாவது ஒரு குழந்தை பிறந்துக்குதுன்னா, ஏதாவது ஒரு கெட்ட விஷயம் நடந்ததுன்னா, இந்த சனியன் பிறந்து தான் இப்படிலாம் ஆகுது அப்படின்னு பொதுவாக ஜனங்கள்லாம் சொல்ல ஆரம்பிப்பாங்க. அப்படிலாம் அந்த அம்மா நினைக்கல, குழந்தைய அதை பற்றி நினைக்கவே இல்லை. அது ஒரு நல்ல இடம். அதுக்கப்புறம் ஜீவனை பற்றி சொல்ல ஆரம்பித்தா எல்லாருமே இவர் எல்லாம் நீமலன் டீட்டெயிலாக சொல்ல போகிறாரு. அவர் வந்து 8 பேர் மணந்தாரே தவிர அந்த 8 பேர் மணந்ததுனால அவர் ஒரு பெண்ணாசை பிடித்தவர் அல்ல. நிறைய சாம்பிள்லாம் வருது, நிறைய திருத்தக்க தேவர் நிறைய கொடுக்குறார் சாம்பிள். ஒரே ஒரு சாம்பிள் மட்டும் சொல்கிறேன். பவதத்தனா, பவதத்தன் மனைவி
அனங்கமா வீணை, அனங்கமா வீணை.
அனங்கமாலினி அனந்தகமா வீணை வந்து கல்யாணமான பொம்பளை தான். ஹஸ்பண்ட் வந்து பவதத்தன். இந்த அம்மா வந்து ஜீவன் மேலே ஆசைப்பட்டு என்ன உன்னை எனக்கு பிடிக்குது, நான் உன்னோட வந்துடுறேன் அப்படின்னு சொல்லும்போது இவர் அட்வைஸ் பண்ணுறாரு. யார் ஜீவன் வந்துட்டு அந்த அம்மாவுக்கு அறவுரை சொல்லி நம்ம தர்மங்கள்லாம் சேர்த்து சொல்லி மறுபடியும் கணவரோடய அந்த அம்மாவை சேர்த்து விட வராங்கன்னா, இவர் வந்து ஒரு தகப்பனை போல ஒரு பெண்ணாசையை பிடிச்சவராக இருந்தாருன்னா அப்படி செய்திருக்க மாட்டார். அப்படி சில நிறைய நிறைய கருத்துக்கள்லாம் வருது. அப்படிப்பட்ட நல்ல குணம் உடையவர். பார்த்தீங்கன்னா இன்னொன்று, கட்டிக்காரன் வந்துட்டு இவரை சச்சந்த மகாராஜனாவை கொண்டுட்டு ராஜ்யத்தை பிடிச்சிக்கிறாரு. பட் இவர் வந்துட்டு அடுத்தது இந்த விஜயமாதேவி என்ன ஆனான்றதை ஒன்றுமே அவன் கவனிக்கவே இல்லை. பட் இவர் வந்துட்டு என்ன பண்ணிருக்காரு, கட்டிக்காரனை சாவடிச்சுட்டு மறுபடியும் ராஜ்யத்தை பிடிச்சதுக்கப்புறம் போயிட்டு அரண்மனைக்கு போயிட்டு கட்டிக்காரனுடைய மனைவிகள்லாம் இருக்காங்க, மனைவிமார்கள்லாம் அந்த நாளில் நிறைய மனைவிமார்கள் இருப்பாங்க. அவங்கள போய் சொல்கிறாரு, நீங்கள்லாம் வருத்தப்படாதீங்க, நான் ஒன்றும் உங்களை செய்ய மாட்டேன், நீங்கள் இத்தனை நாளாக என்னென்ன அனுபவிச்சுட்டு வந்தீங்களோ அதே சுகத்தை நீங்கள் அனுபவிக்கலாம், அதுக்குண்டான ஏற்பாடெல்லாம் நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு இடம் இருக்கு பாருங்கள், அது யாருக்கும் வராது. எதிரி தன்னுடைய அப்பாவை கொன்று தன்னுடைய தாயை காட்டுக்கு அனுப்பி இப்படியெல்லாம் கொடுத்தவன் இவன் தானே, இவனுடைய குடும்பத்தை நம்ம சும்மா விடக்கூடாது அப்படின்னு சில பேருக்கு வெறி உண்டாக குடும்பத்தை அழிக்கிறதுக்கு பார்ப்பாங்க. அப்படி செய்யலை ஜீவன் சொல்லி அவங்களுக்கு ஆறுதல் கூறி, நீங்கள் இங்கே இருந்தாலும் உங்களுக்கு இத்தனை நாளாக என்னென்ன பொருள் வந்ததோ என்னென்ன செலவாச்சோ எல்லாத்தையும் நான் ஏற்பாடு பண்ணுறேன், அப்படி இல்லையா நீங்கள் வேறு உங்கள் சொந்த ஊருக்கு போகிறதா இருந்தாலும் போங்க, அதுக்கு உண்டான பணமும் கொடுக்குறேன்றார். இந்த 2 நிகழ்ச்சி என்னுடைய மனதில் ரொம்ப, ஏன்னா இதெல்லாம் ஒரு முக்கியமான நிகழ்ச்சி தான். ஏன்னா ஒன்று, அவர் தகப்பனை போல பெண்ணாசை பிடிச்சோன்னு இல்லை, அது ஒன்று. பட் சிறு வயதிலேயே கிட்டத்தட்ட 30 வயசு 30 வயசு இருக்கும்போதே 8 பேரை மணந்துட்டு அவர் துறவு போன்ட்டார்.
ஆமாம், 30.
ஸோ துறவு போன்ற அளவுக்கு அந்த அளவுக்கு அவர் எல்லாம் வெறுத்து இருந்து போயிட்டு இருக்காரு. எல்லா நன்மைகளாம் நிறைய செய்தார். எல்லாரையும் நீங்களும் கேட்டிருப்பீங்க, இவர் சொல்லுவார் ஒன்றும் இல்லை. இப்படிப்பட்ட ஒரு அருமையான நூல். இந்த நூலை படிக்க படிக்க உங்களுக்கு நீங்கள் எடுத்து படித்து பாருங்க தெரியும். அதை படிக்க படிக்க திருப்பி மனசு வர அந்த அளவுக்கு ஒரு நல்ல கருத்துக்கள்லாம் இருக்கும். அதை நீங்கள் பதிவு பாருங்களா கேட்பீங்க. நான் கிட்டத்தட்ட எவ்வளோ நேரம் பேசணும்னு தெரியல,
அரை மணி நேரம்.
எவ்வளோ நேரம் பேசணும்னு தெரியல.
அரை மணி நேரம்.
அரை மணி நேரம் பேசியிருக்கேன். அரை மணி நேரம் பேசி உங்களுக்கு தொந்தரவு கொடுத்ததற்காக எல்லாரும் என்னை மன்னிக்கும்படி கேட்டுக்கொண்டு, ஏனென்றால் நான் பேச ஆரம்பித்தா நான் பேசினே இருப்பேன். அது வந்து அதனுடைய சுபாவம் அப்படி இருந்தது. அதனால் எனக்கு நீங்கள் உங்களை பார்த்ததற்கு மறுபடியும் எல்லாருக்கும் நான் உங்களுக்கு எல்லாரும் என்னை பார்த்த பிறகு நான் ஏன் இவ்வளோ தூரம் பேசுனாவே எனக்கு இருக்கிற உடம்பு இருக்கிற வியாதியெல்லாம் பாதி போயிடுது. வீட்டுக்கு போகும்போது இன்னும் பாதி போயிடும். ஏன்னா அந்த அளவுக்கு சந்தோஷம் மனசில் ஏற்பட்டிருக்கு. அந்த அளவுக்கு உங்களுக்கு எல்லாம் நன்றி தெரிவித்துக் கொண்டு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன்.